ஹாய் மக்களே, வணக்கம். இந்த பழம் எப்படி செஞ்சால் குழந்தைங்க நல்லா டேஸ்டியாக சாப்பிடுவாங்கன்றதை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
இது வந்து விளாம்பழம். சீசனுக்கு மட்டும்தான் இது கிடைக்கும். இதில் நிறைய சத்து இருக்குது. அது வந்து நம்ம சும்மா சாப்பிட்டோன்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும், புளியம்பழம் மாதிரி நம்ம சாப்பிட முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணி அதை ஈஸியாக சூப்பராக சின்ன குழந்தைங்க கூட நல்லா சாப்பிட்ற மாதிரி இப்போ பண்ணலாமா? அதை ஃபஸ்ட்டு உடச்சிட்டு வந்துடலாம். உடச்சிட்டு வந்தாச்சு. இது சும்மா நம்ம வீட்டுக்குள்ளே தட்டுனோன்னா தரையே பேந்துடும், அவ்வளோ பலமாக இருக்குது. வெளியில் கல்லை வச்சு இன்னொரு கல் வச்சு சின்ன கல் வச்சு தட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இதை பிச்சு இதில் இருக்கிற உள்ளே இருக்கிறத வந்து நம்ம ஜாரில் போட்டுக்கலாம். அழகாக உள்ளே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதை பிச்சு எடுத்தால் இப்படித்தான் இருக்கும் உள்ளே. இந்த ஓட்லையும் உள்ளே இருக்கும் கொஞ்சம். அந்த ஓட்டில் கொஞ்சம் இருக்கிறதையும் ஸ்பூன் வச்சுருந்துங்க பார்த்தீங்களா, சதை வீணாக்கக்கூடாது. அதையும் ஸ்பூனில் இருந்து எடுத்து நம்ம ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ பழம் உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்து போட்டாச்சு. இப்படி உருண்டை உருண்டையாக இருக்குது இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சம் மசித்த மாதிரி பண்ணிக்கணும். உருண்டையாக இருக்கிறத கொஞ்சம் ஸ்பூன் வச்சே கூட அப்படியே மசிச்சுக்கலாம். இது அவ்வளோ சத்து இருக்குதுங்க. இதை வந்து சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம். இது சீசனில் மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்றதுனால இது வந்து எப்படி செஞ்சால் நம்ம குட்டி குழந்தைங்களும் ஆசையாக சாப்பிடுவாங்க அப்படின்றது தான். முன்னாடியெல்லாம் எங்கள் வீட்லேயும் வாங்கிட்டு வருவாங்க, அவ்வளோ சாப்பிட மாட்டோம். ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களும் சாப்பிட மாட்டாங்க. நான் ஆசைக்கு கொஞ்சம் சாப்பிடுவோமே தவிர அந்த புளிப்பு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு எப்படியோ இருக்கும். அதுக்கு நானாக கண்டுபிடிச்ச ஐடியா தான் இது. இருங்க, இது வந்து நாட்டு சக்கரை. ஒரு பழத்துக்கு நாலு ஸ்பூன் அந்த மாதிரி கணக்கு வச்சு நீங்கள் எத்தனை பழம் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த அப்படி நீங்கள் இது போட்டுக்கோங்க. நல்லா இனிப்பு இருக்கும், புளிப்பு இருக்கும். இனிப்பு புளிப்பு அது கூட நீ மெயின் இன்க்ரீடியன்ட் போடுற போகிற பாருங்கள், டேஸ்ட் இன்னும் தூக்கி கொடுக்கறதுக்கு. இங்கே பாருங்கள், இது வந்து நிலக்கடலையை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். தோலை லைட்டாக மட்டும் ஊதி ரெடி பண்ணி விட்டுட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் உள்ளே போட்டுக்கலாம். இதை போட்டு இப்போ மிக்சியில் வந்து தண்ணியே சேர்க்கக்கூடாது, அப்படியே அதிலையே சுற்ற விடணும். கொஞ்சம் நிப்பாட்டி நிப்பாட்டி சுற்றுங்க. மிக்சி பாவம் கொஞ்சம் கடினமாக இருக்கிறதுனால அது கஷ்டப்படும். அதனால் கொஞ்சம் நி நிப்பாட்டி நிப்பாட்டி சுற்றுங்க. இப்போ அடிச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ அரைச்சாச்சு.
நம்ம தண்ணியே விடாமல் அரைச்சிருக்கோம். அது வந்து நம்ம நாட்டு சக்கரை போட்டதுனால இவ்வளோ குழைவாக இருக்குது. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இப்போ அரைச்சி பவுலில் எடுத்தாச்சு, அவ்வளவுதான். இங்கே பாருங்கள், இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இனிப்பு புளிப்பு எல்லா சுவையும் இதில் இருக்கும். ஸ்வீட் சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களும் இதை சாப்பிடலாம். கொஞ்சம் இனிப்பு புளிப்பாக எதையாவது சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னு நினச்சாலும் இதை சாப்பிடலாம். ஆனால் டெய்லி ஒரு நெல்லிக்காய் அளவு எடுத்து நீங்கள் சாப்பிட்ருங்க, உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். ஆனால் இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்றது மட்டும் எனக்கு சொல்ல தெரியல. அதனால் வந்து இதை மிஸ் பண்ணாமல் எல்லோரும் செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க, உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுங்க. இதை வந்து முதல்ல ஒரு பழத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மொத்தமாக ரெண்டு மூணு பழம் போடாமல் ஒரு பழத்தை எடுத்து உடச்சி இது மாதிரி நாட்டு சக்கரை நிலக்கடலை பருப்பெல்லாம் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா அடுத்து நீங்கள் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இது எத்தனை நாள்னாலும் கெடாது. தண்ணியெல்லாம் படாமல் இருக்கு இல்லைங்களா, கெடாது, நல்லா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் மக்களே. மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுருங்க. பாய்.